எல்லோருக்கும் நமஸ்காரம். வழக்கை அறுத்து உண்மைக்கு மட்டுமே கை கொடுக்கும் வழக்கறுத்தீஸ்வரர் கோவில் எங்கிருக்கிறது? காஞ்சி வழக்கறுத்தீஸ்வரர் கோவில் சிறப்புகள் பற்றி இந்த பதிவில் காண்போம். அதற்கு முன் ஒன்லி ஆன்மீகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்துவிட்டால் இந்த சேனலில் பதிவிடப்படும் ஆன்மீகம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களை பற்றிய தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையிலிருந்து எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது காஞ்சிபுரம். முக்தி தரும் ஏழு தலங்களில் ஒன்றான காஞ்சி சைவ வைணவ தலங்களை கொண்ட பழமையான நகரம். இந்நகரம் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான நகரம். பல்லவர்கள் இங்கு தங்கள் தலைநகரை அமைத்து ஆட்சி புரிந்துள்ளனர். இத்தகு சிறப்புகள் பெற்ற காஞ்சிபுரத்தின் மைய பகுதியில் அமைந்ததுதான் வழக்கறுத்தீஸ்வரர் கோவில். பச்சையப்ப முதலியார் மேல்நிலைப் பள்ளி அருகே அமைந்துள்ளது இந்த திருக்கோயில். இன்று எதற்கெடுத்தாலும் வழக்கு. நம்மில் பாதி பேர்கள் எதற்கு அலைகிறார்களோ இல்லையோ, வழக்கு சம்பந்தமாக அலையோ அலை என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சமயம் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வேதத்தில் ஒரு சந்தேகம் சம்பந்தமாக வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் அனைவரும் பரமேஸ்வரனிடம் முறையிட்டனர். அவர் நேரில் தோன்றி அவர்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து வழக்கை தீர்த்து வைத்தார். இதற்கு மற்றொரு வரலாறும் இருக்கிறது. வசிஷ்ட முனிவரிடம் என்றும் பகை கொண்டுள்ள விஸ்வாமித்திர முனிவர் வசிஷ்டருடைய சாபத்தால் அரக்கனாக திரிந்து கொண்டிருக்கும் சுதாசன் என்ற அரக்கனை அழைத்து வசிஷ்ட முனிவரின் புதல்வர்கள் மேல் ஏவ அவர்களை சுதாசன் விழுங்கி விடுகிறான். இதை அறிந்த வசிஷ்ட முனிவர் பெருந்துயர் கொண்டு உயிரை விட ஒரு மலை மேல் ஏறி கீழே விழுந்தார். அங்கு வந்த பூமாதேவி வசிஷ்ட முனிவரை காப்பாற்றி பிழைக்க வைத்தார். வசிஷ்ட முனிவர் புத்திர சோகத்தால் வருந்தியதுடன் தனது மூத்த பிள்ளையான சக்தி முனிவரின் கர்ப்பிணி மனைவி வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுவதைக் கண்டார். அதை பார்த்து அவர் பதற திடீரென்று ஒரு குழந்தை அழும் குரல் கேட்டது. என்ன ஏது என்று சுற்றுமுற்றும் பார்க்க சக்தி முனிவர் மனைவியின் வயிற்றில் உள்ள குழந்தைதான் அழுவது தெரிந்தது. அப்போது திடீரென்று திருமால் அங்கு தோன்றி சிவபெருமானிடத்தில் அன்பு கொண்டவனும் எல்லா நூல்களையும் கற்று அறிந்து என்னை ஒத்தவனாகவும் உள்ள ஒருவன் உன் மகனுக்கு பிறப்பான் என்று சொல்லி மறைந்தார். இதை கேட்டு மன வருத்தம் நீங்கி மனமகிழ்ச்சி கொண்டார் வசிஷ்ட முனிவர். சில நாட்களுக்கு பிறகு வசிஷ்டரின் மருமகளுக்கு பராசர முனிவர் பிறந்தார். பிறந்த உடனே பேசிய அக்குழந்தை தனது தந்தையை பற்றி விசாரிக்க, உன் தந்தை ஒரு அரக்கன் விழுங்கிவிட்டான் என்று தாய் சொல்ல, அதை கேட்ட பராசர முனிவர் சிவபெருமான் அருளால் இப்பொழுது இந்த உலகத்தையே விழுங்கி விடுகிறேன் என்று சூளுரைத்தார். குறுக்கிட்ட வசிஷ்டர், அரக்கன் செய்த தவறுக்கு உலகம் என்ன செய்யும்? அரக்கர் குலத்தை வேறறுக்க சிவபூஜை செய் என்று சொன்னார். பராசர முனிவர் தவம் இருக்க சிறந்த இடம் காஞ்சி என்று வசிஷ்ட முனிவர் சொல்ல காஞ்சி நகருக்கு பராசர முனிவர் புறப்பட்டார்.
பராசர முனிவர் தினமும் கம்மையாற்றில் மூழ்கி ஏகாம்பரநாதரை வணங்கி மஞ்சள் நதிக்கரையில் மணிகண்டேஸ்வரருக்கு வடமேற்கு திசையில் தனது பெயரால் ஒரு லிங்கம் ஸ்தாபித்து பூஜித்து தவத்தை மேற்கொண்டார். சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து அருளினார். அது சமயம் என் தந்தையை ஒரு அரக்கன் விழுங்கிவிட்டான். எனவே அந்த அரக்கர் குலத்தை வேரோடு அழித்து இந்த உலகை காக்க விரும்புகிறேன். அதற்கு ஒரு நல்ல பதிலை வழங்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் பராசர முனிவர் வேண்டினார். தனது தவ வலிமையால் என்னை வந்தடைந்துள்ள உன் தந்தையை பார்க்க நீ மேலும் ஒரு வேள்வி செய்து அதில் அரக்கர்களை கொன்று தர்மத்தை நிலைநிறுத்துவாயாக என்று சொல்லி சிவபெருமான் மறைந்தார். பராசரரும் வேள்வி செய்து அசுரர்களை கொன்று கோபம் தணிந்து குடும்பத்துடன் மன மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அவரது பெயராலே இன்றும் வழக்கறுத்தீஸ்வரர் என்ற பெயரால் காஞ்சியில் உள்ள கோயில் அழைக்கப்பட்டு வருகிறது. அவர் வணங்கிய லிங்கம் பராசர ஈஸ்வரர் என்ற பெயரிலேயே இன்றும் வணங்கப்பட்டு வருகிறது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா முதல் டி ராஜேந்தர் வரை தங்களது வழக்கு சம்பந்தமாக வெற்றி பெற வழிபட்ட கோவில். இன்றைய அரசியல்வாதிகள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை அனைவரும் தஞ்சம் புகும் கோவில். சத்தமில்லாமல் பூஜை யாகங்களை செய்து வழிபட்டு செல்லும் பெரிய மனிதர்களும் உண்டு. ஆனால் ஒரு உண்மையை இவர்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யவில்லை. தங்களது பக்கம் நியாயம் இருக்கிறதா இல்லையா என்பதை யோசிப்பதில்லை. இறைவன் என்றுமே நியாயம் உள்ள பக்கமே வெற்றியை கொடுப்பார். அநியாயம் செய்துவிட்டு இறைவனை நாடினால் நிச்சயமாக அவர்களுக்கு தோல்வியே மிஞ்சும். இதுவே இறைவனுடைய தீர்ப்பு. கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்கள் மூலம் இதை அனைவரும் உணர்ந்திருப்பார். எனவே உண்மையான காரணமும் தங்களது பக்கம் நியாயம் உள்ளவர்கள் மனப்பூர்வமாக வந்து இந்த வழக்கறுத்தீஸ்வரை வழிபட்டால் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.